புரிந்த அருள் நம்பி நற்றாள் போற்றி. நீராண்ட கடந்தை நகர் மறைஞான சம்பந்தர் நிகழ்த்தாள் போற்றி. சீராண்ட தில்லை நகர் உமாபதியார் திருத்தாள் போற்றி போற்றி. தெய்வச் சேக்கிழார் பெருமான் மலரடிகள் போற்றி போற்றி. நமச்சிவாய மூர்த்திகள் மலரடிகள் போற்றி போற்றி. திருவாக்கும் சொல் பெருவாக்கும் வீடும் பெருக்கும் உருவாக்கும் ஆதலால் வானோரும் ஆனை முகத்தானே காதலால் கூப்புவர் தம்கை. அருள்மிகு திருமுறை கண்ட விநாயகப் பெருமான் மலரடிகள் தங்கடம்பனை பெற்றவர் பங்கினன் தென்கடம்பை திருக்கரக் கோயிலான் தன்கடன் அடியேனையும் தாங்குதல் என்கடன் பணி செய்து கிடப்பனே.
போற்றி போற்றி. என் கடன் பணி செய்து கிடப்பனே.
நற்பதத்தார் நற்பதமே ஞானமூர்த்தி நலம் சுடரே நாள்வேதத்தப்பால் நின்ற சொற்பதத்தார் சொற்பதமும் கடந்து நின்ற சுழற்கரிய சூழலா இதுவுன் தன்மை நிற்பதொத்து நிலையிலா நெஞ்சம் தன்னுள் நிலாவாத புலாலுடம்பே புகுந்து நின்ற கற்பகமே யான் உன்னை விடுவேன் அல்லேன் கனகமாமணி நிறத்தியும் கடவுளானே. அருள் நிறை ஞானப்பெருங்கூத்தர் மலரடிகள் போற்றி போற்றி.
போற்றி போற்றி.
பரந்தெழுந்த சமன் முதலாம் பரசமய இருள் நீங்க சிறந்தெழுவு சைவ நெறி திருநீற்றின் ஒளிவிளங்க அறந்தை கெட புகலியர் கோணமுது செய்ய திருமுலைப்பால் சிறந்தளித்த சிவகாம சுந்தரி பூங்கழல் போற்றி போற்றி.
போற்றி போற்றி.
அருள் தரும் சிவகாம சுந்தரி தாயார் மலரடிகள் போற்றி போற்றி.
போற்றி போற்றி.
மாறி நின்றென்னை மயக்கிடும் வஞ்சப் புலனைந்தின் வழியடைத்து அமுதே ஊறி நின்று என்னுள் எழுபரம் சோதி உள்ளவா காண வந்தருளாய். தேரலின் தெளிவே சிவபெருமானே திருப்பெருந்துறை உரை சிவனே ஈரிலாப்பதங்கள் யாவையும் கடந்த இன்பமே என்னுடைய அன்பே. சீரார் பெருந்துறை நம் தேவனடி போற்றி. ஆராத இன்பம் அருளும் மலை போற்றி போற்றி. சலம்பூவோடு தூபம் மறந்தறியே தமிழோடிசை பாடல் மறந்தறியே நலம் தீங்கினும் உன்னை மறந்தறியே உன்னாமம் என்னாவில் மறந்தறியே உலர்ந்தார் தரையில் பலிகொண்டுழல்வாய் உடலுள் ஒரு சூளை தருவாய் அலர்ந்தேன் அடியேன் அதிகை கெடில வீரட்டான துறை அம்மானே. பெரும்புல காலை மூழ்கி சித்தர்க்கு பத்தராகி அரும்போடு மலர்கள் காவே ஆசத்தை உள்ளே வைத்து வினல் விளக்கு தூபம் திரியினாலிரவல்லார்க்கு கரும்பினில் கட்டி போல்வார் கடவூர் வீரட்டனாரே.
கரும்பி கட்டி திருக்கணை
விளக்கினால் பெற்ற இன்பம் மெழுக்கினால் பதிர்ச்சியாகும். துளக்கில் நன்மலர் தொடுத்தால் தூய விண்ணேறலாகும். விளக்கிட்டார் பேறு சொல்லின் மெய்நெறி ஞானமாகும். அளப்பில கீதம் சொன்னார்க்கு அடிகள்தாம் அருளுமாறே. இல்லக விளக்கது இருள் கெடுப்பது, சொல்லக விளக்கது சோதி உள்ளது, பல்லக விளக்கது பலரும் காண்பது, நல்லக விளக்கது நமச்சிவாயவே. ஒளிவளர் விளக்கே உழப்பிலா ஒன்றே உணர்வுதோள் கடந்ததோர் உணர்வே செய்வளர் பளிங்கின் திரள்மணி குன்றே சித்தத்துள் சித்திக்கும் தேனே அறிவளர் சுடரது ஆனந்த கனியே அம்பலம் மாடலங்கார மெய்வளர் தெய்வ கூத்துவந்தாயே கொண்டனே விளம்புமா விளம்பே. மண்ணினில் பிறந்தார் பெரும்பயன் மதிசூடு மன்னலார் அடியார்தமை அமுது செய்வித்தல் கண்ணினால் அவர் நல்கிலா பொலிவு கண்டு ஆறுதல் உண்மையாமெனில் உலகவர் முன் வருக என உரைப்பாறு. கொண்டு வந்து மனை புகுந்து உலாவு பாதம் விளக்கியே மண்டு காதலின் நாதனத்திடை வைத்து அருச்சனை செய்த பின் நூற்றி நாலு விதத்தில் ஆறு சுவை திறத்தினில் ஒப்பிலா அண்டர் நாயகர் கொண்ட வித்தையில் அமுது செய்ய அளித்துளாரும். இன்னம்பாலிக்கும் தில்லையிற்றம்பலம் பொன்னம்பாலிக்கும் மேருவின் பூமிசை என் அன்பு ஆலிக்குமாறு கண்டு இன்புற இன்னம்பாலிக்குமோ பிறவியே. மதுரவாய்மொழி துதிபத்திர இனிகொள் சேவடி சென்றடைந்து உய்வினேன். அண்ணலே என்னை ஆண்டு கொண்டருளிய அமுதே விண்ணிலே மறைந்தருள் புரிவேத நாயகனே கண்ணினால் திருக்கயிலையில் இருந்த நின் கோலம் நன்னினால் தொழ நயந்தருள் புரியன பணிந்தார். என்று இன்பம் பெருகும் இயல்பினால் ஒன்று காதலித்து உள்ளமும் ஒங்கிட மன்றுளார் அடியார் அவர் வான்புகழ் நின்றது எங்கும் நிலவி உலகெல்லாம். மறவாமையானமைத்த மனக்கோயில் உள்ளிருத்தி உறவாதிதனை உணரும் ஒளிவிளக்கு சுடரேற்றி இரவாத ஆனந்தமெனும் திருமஞ்சனம் ஆட்டி மறவானார்க்கு அன்பெனும் அமுதமைத்து அருச்சனை செய்வார். ஓம் ஈசனடி போற்றி, எந்தையடி போற்றி, தேசனடி போற்றி, சிவன் சேவடி போற்றி, நேயத்தே நின்ற நிமலனடி போற்றி, மாய பிறப்பறுக்கும் மன்னனடி போற்றி, சீரார் பெருந்துறை தேவனடி போற்றி, ஆராத இன்பம் அருளுமறை போற்றி போற்றி. அருள்தரும் அண்டம் நீள் நெடுங்கண்ணி தாயாருடனாகிய முறை அண்டம் முழுதுடையார் மலரடிகள் போற்றி. சீர்காழி காரைக்காலம்மையார் மலரடிகள் எம்பிரான் திருஞான சம்பந்தப் பெருமான் மலரடிகள், எம்பிரான் திருநாவுக்கரசு நாயனார் மலரடிகள், எம்பிரான் நம்பியாரூரர் திருவடிகள், சேக்கிழார் பெருமான் மலரடிகள், புனித மணிவாசகப் பெருமான் மலரடிகள், சந்தானக்குரவர் பெருமக்கள் மலரடிகள், நமச்சிவாய மூர்த்திகள் திருவடிகள், அருள்மிகு திருமுறை கண்ட விநாயகப் பெருமான் மலரடிகள்,
அவங்க ரெண்டு பேரும் இங்கே போனாங்க, நீங்கள் போவீங்க. தெரியுது இல்லை, நான் சொன்னேன், நான் சொன்னதை பேசிட்டு வந்தேன். ஆ, நீங்கள் வச்சு நீங்கள் வச்சிருங்க, ரெண்டு பேரும் பார்த்துட்டேன்.
பிரான் திருச்சிற்றம்பலம் பெருமான் மலரடிகள் போற்றி.
அடுத்த மாதிரி ஊரில் தூக்கி வச்சுக்கலாம்.
அருள் தரும் சிவகாம சுந்தரி தாயாருடனாகிய அருள்மிகு ஞான பெருங்கூத்தர் மலரடிகள் போற்றி.
ம். சரி, மாலை மாலை
கற்பனை கடந்த போதியை கருணையே உருவமாகி அற்புதத்தோலங்கியே அருமறை சிறப்பில் மேலாக்கி சித்தம்பலம் கொன்றிலே உப்புடன் நடவுகின்ற புங்கழல் போற்றி போற்றி. ஆதியாய் நடுவுமாகி அனாதியாய் நடுவுமாகி ஜோதியாய் உருவுமாகி தோன்றிய பொருளுமாகி வேதியாய் வேடமாகி தெய்வமாய் நடம் போற்றி போற்றி. இன்பம் பெருகும் என்றினால் உள்ளார் அனைத்து இன்பமும் பொங்கிட வந்துள்ளார் அடியாரவர் வான்புகழ் உண்டது எங்கும் தனி உலகெல்லாம். காவாய் கனகத்திரளே போற்றி. நீரது நீரு சுந்தரமாவது நீரு தீர்க்கப்படுவது நீரு தந்திரமாவது நீரு சமயத்தில் உள்ளது நீரு சென்று வருவாய் கண்டு திரு ஆலவாயான் திருநீரே.
எல்லாம் அப்படியே கும்பிட்டுங்க.